ஐம்பத்தி மூன்றாவது சங்கீதம் மகலாத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கப்படும்படி தாவீரினால் பாடப்பட்டு ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட மஸ்கீல் என்னும் சங்கீதம் தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான் அவர்கள் தங்களை கெடுத்து அருவறுப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள் நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து இருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் அவர்கள் எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டுப்போனார்கள் நன்மை செய்கிறவன் இல்லை ஒருவனாகிலும் இல்லை அக்கிரமக்காரருக்கு அறிவி இல்லையோ அப்பத்தை பட்சிக்கிறது போல் என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே அவர்கள் தேவனை தொழுது கொள்கிறதில்லை உனக்கு விரோதமாய் பாளைய மிறங்கினவனுடைய எலும்புகளை தேவன் சிதறப்பணினபடியால் பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள் தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினாய் சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு கழிப்பும் இஸ்ரேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்